Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு முறை அண்ணனோடு ஒரு உரையாடல். அண்ணா வணக்கம்.
வணக்கம் அப்புறம்.
சனாதன தமிழர் சங்கமம் 2024 நாளைக்கு வந்து நடக்க இருக்கு. பல தடைகளை தாண்டி நடைபோட காத்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தடைகள் அப்படின்னா அது நமக்கு புதிதில்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத இடங்கள்ல இருந்தெல்லாம் நிறைய எதிர்ப்புகள். ஸோ முதல்ல இந்த பேர் வச்சது தான் இங்கே பிரச்சனை. சனாதன தமிழர் சங்கமம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு கொடுக்கும்போது போன வருஷம் என்ன நினச்சாங்கன்னா, போன வருஷம் மட்டும் பண்ணிட்டு விட்டுருவாங்க. ஏன்னா போன வருஷம் இந்த சனாதன சர்ச்சைங்கிறது ரொம்ப பீக்கில் இருந்தது.
பீக்கில் இருந்துச்சு.
ஸோ அதனால் வந்து நம்ம போன வருஷம் மட்டும் நடத்திட்டு விட்டுருவாங்க அப்படின்னு நினச்சாங்க. பட் போன வருஷமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஈவெண்ட்டை முடிச்ச உடனே நம்ம அடுத்து இன்னொரு ஈவெண்ட் பண்ணுறதுக்கும் ட்ரை பண்ணோம். திருச்சியில் ட்ரை பண்ணோம்.
திருச்சியில் பண்ணோம். ஆமாம், மதுரையில் கூட.
பட் அது வந்து ஒர்க் ஆகலை. ஸோ அதனால வந்து நம்ம அதை ட்ராப் பண்ணுற மாதிரியான ஒரு சூழலுக்கு நம்ம போயிட்டோம். இந்த முறையும் நம்ம மறுபடியும் நம்ம ஒரு ஈவெண்ட்டுன்னு பண்ணும்பொழுது இப்போது சாணக்கிய ஆண்டு விழா, துக்ளக் ஆண்டு விழா, இந்த மாதிரி ஏதோ ஒரு பேரில் ஒரு ஆண்டு விழா, ஒரு celebration to interact with our listeners, subscribers அப்படின்னு தான் எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. பட் நம்ம மறுபடியும் சனாதன தமிழர் சங்கமம் 2024ங்கிற போது ரொம்ப நெருக்கமான வெல்விஷர்ஸ், அவங்களுக்குலாம் எந்த விதமான ஹிடன் அஜெண்டாவும் கிடையாது. அவங்களே கூட என்ன சொன்னாங்கன்னா, பிரதர் தான் சனாதனத்தை எல்லாரும் விட்டுட்டாங்கல்ல, நீங்கள் ஏன் மறுபடியும் பிடிச்சிட்டு இருக்கீங்க, அதை விட்டுட்டு நீங்கள் பெர்மிஷன் கேளுங்க, பெர்மிஷன் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னாங்க. எனக்கு அதுலேயே ஒரு மாற்று கருத்து இருந்தது. ஏன்னா அதை நான் அந்த பேர் வச்சு இப்படி தான் அந்த ஈவெண்ட்னு ஒரு ஃபார்மெட் நம்ம டிசைன் பண்ணும்போதே நம்ம டிசைட் பண்ணதுன்னா வருஷம் வருஷம் இது நடத்தணும், இதே பேரில் நடத்தணும் அப்படிங்கிறது தான். இது போக வேறு சில ஈவெண்ட்ஸும் நம்ம பண்ணணும்னு பிளான் பண்ணோம். பட் இந்த ஈவெண்ட் முடிச்சோம், அடுத்த ஒரு ஈவெண்ட் பிளான் பண்ணோம், அது ஒர்க் அவுட் ஆகல. அடுத்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்ஸோட ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நம்ம கடந்த ஆண்டு பண்ணலை. ஸோ அப்போ இந்த ஆண்டு பண்ணணுங்கிற போது அது லாஸ்ட் 2 மாசமாவே பிளான் பண்ணி வெவ்வேறு காரணங்களால அது தள்ளி தள்ளி போச்சு. ஸோ ஃபைனலி இந்த டேட்டை லாக் பண்ணோம். 23rd, அதாவது இந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய இன்னைக்கு தான் இந்த ஈவெண்ட்டை பண்ணணும்னு முதல்ல டிசைட் பண்ணோம். அப்புறம் மகாராஷ்டிரா எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் இன்னைக்கு வருது, எல்லாருமே பிஸியாக இருந்தாங்க. லைக் இதில் கூப்பிட்டு கூப்பிட்டு நம்ம பேசணும்னு நினைக்கக்கூடிய பேனலிஸ்ட்லேருந்து எல்லாருமே பிஸியாக இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னா நம்ம இதை 24th பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றணும். ஸோ அப்படி தான் 24th மாற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து நம்ம அந்த பர்மிஷனுக்காக அலைஞ்சிருக்கோம். ஓகே, இது வந்து காவல்துறை குறை சொல்கிறதுக்கோ அல்லது காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பார்ஷியலாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுவதற்கான முயற்சியோ கிடையாது. பட் என்னன்னா நம்ம இந்த இன்விடேஷன் எடுத்துகிட்டு போய் அவங்க கிட்டலாம் விளக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஓகே, இன்னொன்று காவல்துறைக்கும் இந்த டிஜிட்டல் மீடியாவுக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்குது. ஓகே, காவல்துறையில் கொஞ்சம் பேர் தான் சோஷியல் மீடியா பற்றி டிஜிட்டல் மீடியா பற்றின ஒரு பெரிய அவேர்னஸோடு இருக்காங்க. அவங்களுக்கு உண்மையாகவே யூடியூப் சேனல் எப்படி ஆப்ரேட் ஆகும், யூடியூப் சேனல் தானே நீங்கள் எதுக்கு நிகழ்ச்சி நடத்துறீங்க, இந்த மாதிரியான கேள்விகள். நான் சொல்றது நம்மளோட இந்த இன்சிடென்ட்ல மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எதிர்கொள்ள வேண்டியது இருந்தது. ரொம்ப கைண்டாக தான் ட்ரீட் பண்ணாங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, கேட்டுக்கணும்னு நினைச்சாங்க. இதனால தேவையற்ற ஒரு பதட்டம் உருவாகிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருந்தது. ஸோ அது தொடர்பாக மீண்டும் மீண்டும் பேசி லெட்டர் கொடுத்து மறுபடியும் லெட்டர் கொடுத்து.
ஒருவேளை காஷ்மீர்ல இருந்துலாம் வராங்கன்றதுனால இன்னும் கூடுதல் கவனமோ?
இன்னொன்று சொல்லட்டுமா, அவங்க காஷ்மீர்லேருந்து வரவங்களெல்லாம் அவங்களுக்கு யாருன்னே தெரியல. ஓகே, அவங்களுக்கு காஷ்மீர்ல இப்படி ஒரு எம்எல்ஏ வின் பண்ணி வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஒருவேளை காஷ்மீர்ல இருந்து வராங்க அப்படின்றது போதுமா இருந்துச்சு அவங்களுக்கு?
இல்லை, பிரச்சனைங்கிறது டைட்டில் தான். இல்லை, பிரச்சனைங்கிறது டைட்டில் தான். அவங்களுக்கு வந்து காஷ்மீருங்கிறதே அவங்களுக்கு கனெக்ட் ஆகலை. காஷ்மீர்லேருந்து யாரோ ஒரு எம்எல்ஏ வராங்க அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு பெருசாக தெரியல. ஓகே, அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரச்சனை வந்து இந்த டைட்டில் தான். ஏன்னா ஒரு வாய்மொழி உத்தரவு என்ன கொடுக்கப்பட்டிருக்கதா நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இதை வந்து எந்த காவல் அதிகாரியும் நம்ம கிட்ட சொல்ல, but it's like collected from the சோர்சஸ்ங்கிற மாதிரி பொதுவாக சனாதனம்னு பேர் வச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணா அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி நெகட்டிவா இருந்தாலும் சரி பெர்மிஷன் கொடுக்காதீங்க. சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்தினாங்களே திராவிடர் கழகம், அதுல தான் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சது.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அந்த மாதிரி சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு வந்தாலும் கொடுக்காதீங்க, சனாதனத்துக்கு ஆதரவாக வந்தாலும் கொடுக்காதீங்க. சனாதனம்னு பேரை வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு வச்சாலே அந்த ஈவெண்ட்டுக்கு பெர்மிஷன் கொடுக்காதீங்கன்னு ஒரு வாய்மொழி உத்தரவு எல்லா காவல்துறை வட்டாரத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன பெரிய பியூட்டினா, இந்த ஈவெண்ட் வந்து ஒரு க்ளோஸ் டோர் ஈவெண்ட். பொதுவாக ஒரு கூட்டம் வந்து அரங்கத்துக்குள்ளார நடக்குதுன்னா அதுக்கு வந்து காவல்துறையிடம் நம்ம தகவல் சொன்னா போதும், அனுமதி பெற வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா நம்ம ஏன் அனுமதி பெற்றோம்னா, நீ சொன்ன மாதிரி ஒரு ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஒரு எம்எல்ஏ வராங்க. அவங்க குடும்பமே வந்து ஹிஸ்புல் முஜாஹிதீனுடைய டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டினால சிதைந்து போன ஒரு குடும்பத்தின் பின்னணியிலிருந்து வந்து இன்னைக்கு பாஜகவினுடைய ஒரு முகமாக வென்று வந்திருக்கிறாங்க. 29 வயசுல கிஷ்டுவார்னு சொல்லிட்டு அதிகமாக இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய ஒரு தொகுதியில பெரும்பான்மையான இஸ்லாமிய மக்களே வாக்கு செலுத்தி ஒரு பாஜக வேட்பாளரை வெளில வச்சிருக்காங்க. So she is coming there. And another one, இன்னொரு முக்கியமான ஒரு விருந்தினர் அப்படின்னு சொல்றா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத்தினுடைய ஒரு மூளையாக அவருடைய அட்வைசரி போர்டில் இருக்கக்கூடியவர் சாந்தனு குப்தா, அவர் வராரு. ஸோ இது தவிர தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு ஆளுமைகளுக்கும் ஒவ்வொரு பின்னணி இருக்கு. இப்போ சுவாமி பிரம்மயோகானந்தா பேசுறாருன்னா அவர் பாரத மாதாவுக்கு கோவில் கட்டினவர். ஓகே, நீலமங்கலம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல கன்வர்ஷனுக்கு எதிராக நிறைய ஆக்டிவிட்டிஸ். ஓகே, அவர் வந்து நேரடியாக மத பிரச்சாரமாக அதை செய்யலைனாலும் அந்த கிராமமே பார்த்தோன்னா முழுக்க முழுக்க ரொம்ப விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் இன்னைக்கு வந்து அந்த சனாதன தர்மத்தை போற்றி வளர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசிரமம் சாஸ்திராலயம்னு சொல்லிட்டு அதை நிறுவி அங்கிருந்து அவர் ஒரு பணியாற்றிட்டு இருக்கிறார். அவர் RSSல தன்னுடைய பயணத்தை தொடங்கினவர். ஸோ இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு பின்னணியிலையும் ஒவ்வொரு விதமான தேசத்தோடு தொடர்புடைய, இந்த தேசியத்தோடு தொடர்புடைய, தெய்வீகத்தோடு தொடர்புடைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அப்போ இதை வந்து நம்ம ப்ராப்பராக போலீஸ் கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது இட்ஸ் நமக்கான ஒரு கடமை அது. ஸோ அப்படிதான் நம்ம கொண்டுட்டு போயிட்டு லெட்டர் கொடுத்தோம். அந்த லெட்டர் கொடுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து R1 police ஸ்டேஷன்ல வந்து இந்த கடிதத்தை கொண்டு போய் கொடுத்தோம். அங்கே உள்ள இன்ஸ்பெக்டர் ப்ராப்பராக ரிசீவ் பண்ணார், மிஸ்டர் ரஞ்சித் குமார். அவர்லாம் நல்லாவே கோஆப்ரேட் பண்ணார். அதுக்கு பிறகு அசிஸ்டன்ட் கமிஷனர் விஜயன் அவர்களை பார்த்தோம். டெப்டி கமிஷனர் வந்து அப்போ அவரை பார்க்க முடியல, அவர் லீவ்ல இருக்கிறதாக சொன்னாங்க, தகவல் சொன்னாங்க. நான் ஜாயின்ட் கமிஷனர் திரு சிபி சக்கரவர்த்தி அவர்களுக்கும் அனுப்பி வச்சேன். ஸோ இந்த மாதிரி இந்த எல்லோருமே நம்மளை வந்து மிரட்டினாங்க, அரட்டினாங்க, உருட்டினாங்க, நாங்கள் எங்களை வந்து நசுக்க பார்த்தாங்க, அமுக்க பார்த்தாங்கலாம் நான் சொல்ல. பட் அவங்களுக்கு என்னன்னா ஓப்பனா எஸ் கோ ஹெட்னு அவங்களால சொல்ல முடியல. என்னால் அது வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. என்ன ரீசன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர் பிடி தியாகராயர் அரங்கம், ஓகே, அது வந்து கவர்மெண்ட் பில்டிங். அந்த பில்டிங்கை வாடகைக்கு எடுத்து இங்க இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரீம் செப்பரேட்டிஸ்ட் குரூப் அப்படிதான் நான் சொல்லுவேன், இந்த தேசத்தினுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசக்கூடிய அளவுக்கான பேச்சுக்களை காஷ்மீர் ஃபைல்ஸ் படத்தை விமர்சிச்சு பேசினாங்க. காஷ்மீர் ஃபைல்ஸ் படத்தை பத்தின விமர்சனம் தான் அந்த கூட்டம். ஆதரிச்சு அந்த படத்தை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துல அந்த படத்தை வந்து கழுவி கழுவி ஊத்துன ஒட்டுமொத்த குழுவும் யாருன்னா இங்க இருக்கக்கூடிய இடதுசாரிகள், இங்க இருக்கக்கூடிய ப்ரோ டிகே, ப்ரோ திராவிடர் கழக, ப்ரோ dmk யூடியூபர்ஸ், இன்ஃபுளுயன்சர்ஸ், இவங்க எல்லோரும் அந்த மேடையில இருந்து modi ஒழிகன்னு கோஷம் போடாததான் குறை. ஓகே, ஸோ இந்தியா வந்து அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்குது, இந்த படம் வந்து பதட்டத்தை ஏற்படுத்திருச்சு, அது இதுன்னு சொல்லிட்டு காஷ்மீர் ஃபைல்ஸ் படத்துக்கு இவங்க தமிழ்நாட்டில் கூட்டம் போட்டு எங்கெங்க இருந்தோ சோசியல் மீடியா ஆக்டிவிஸ்ட் இல்ல சோசியல் ஆக்டிவிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் கூட்டு வந்து ஒரு பெரிய கூட்டம் நடத்துனாங்க அரசாங்க கட்டிடத்தில். அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா பிடி தியாகராயர் அரங்கம்ங்கிறது யாரோட அப்பமிட்டு சொத்தும் கிடையாது, அது பொதுமக்களுடைய சொத்து. அந்த பில்டிங்கை நமக்கு வாடகை கேட்டா கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. நாம கஷ்டப்பட்டு அங்க இங்கன்னு எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொரு வீடியோலையும் மாதிரி ஈவெண்ட் நடத்துறோம், ஈவெண்ட் நடத்துறோம், கான்ட்ரிபியூட் பண்ணுங்க, கான்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு இது முழுக்க முழுக்க மக்கள் நடத்துற ஈவெண்ட். இது pesu tamizha pesu நடத்துற ஈவெண்ட்டே கிடையாது. இந்த ஈவெண்ட்டுக்கு ஹால் ரெண்டா அதை ஸ்பான்சர் கொடுத்துருக்காங்க, சாப்பாடா ஸ்பான்சர் கொடுக்குறாங்க, தண்ணியா ஸ்பான்சர் கொடுக்குறாங்க. அங்க நம்ம பயன்படுத்துற ஒவ்வொரு பொருளுக்கும் எப்படி இந்த ஈவெண்ட்டை நடத்த போறோங்கிற ஒரு மலைப்பு இருந்துச்சு. ஓகே, போன வருஷம் பார்த்தா, ஏன்னா இதுல போன வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16-17 ஸ்பீக்கர்ஸ் வெவ்வேறு இடங்கள் இருந்தாலும் முக்கால்வாசி பேர் பார்த்தோன்னா அவங்க எல்லாருமே வந்து பொலிட்டிக்கலி கனெக்டடுங்கிறதுனால அவங்களுக்கு எந்த விதமான அரேஞ்ச்மெண்ட்ஸும் நம்ம பண்ணல. சொற்பொழிவாளர்கள்னு பேசின ஒரு சிலருக்கு சின்ன சின்ன ஏற்பாடுகள், ஃபிளைட் டிக்கெட் அரேஞ்ச் பண்ணோம், டிராவல் அரேஞ்ச் பண்ணோம், சிலருக்கு ஹானரேரியம் கொடுத்தோம், இப்படி பண்ணோமே தவிர இந்த முறை பார்த்த அப்படின்னா ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர்ஸ் தான் நம்ம கூப்பிட்டுருக்கோம். பொலிட்டிக்கல் டென்ஷனுங்கிறது திரு ஹெச் ராஜா அவர்களுக்கு நம்ம கொடுக்க போற அவார்டில் மட்டும்தான் அந்த பொலிட்டிக்கல் கனெக்ட்டுங்கிறது இருக்கு. அதை தாண்டி கூடுமானவரை பார்த்தோன்னா அந்த சனாதனத்தை பத்தி ரொம்ப ஆழமான உரையாடல்களை நிகழ்த்தக்கூடியவர்களை தான் நம்ம தேர்ந்தெடுத்து இதுல பேச வைக்கணும்னு நினைச்சோம். shagun parihar எதுக்கு கூப்பிட்டோம் அப்படின்னா, shagun parihar கூப்பிட்டதுக்கான மிக முக்கியமான காரணம் காஷ்மீருடைய கதை என்று எப்படி இவங்க வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ் பொய்ன்னு இவங்க வந்து ஒரு படத்தை பார்த்து சொன்னாங்களோ, அப்ப காஷ்மீரோட உண்மை என்னன்னு மக்களுக்கு சொல்லணும்ல, அந்த வேலையை நம்ம செய்யணும் இல்லையா? ஸோ நமக்கு பிடி தியாகராயர் ஹால் கிடைக்காது. அதனால வந்து நம்ம இந்த மாதிரி நம்மளுடைய உறவினர்களாக நம்ம கருதக்கூடிய, அவ்வளவுதான், கரெக்ட், சரியான பாயிண்ட்.
தியாகராய நகர்ல ஒரு ஹால் கிடைக்கும்.
ஸோ தியாகராய நகர்ல நமக்கு ஏழைக்கேற்ற எல்லூருண்டைக்கும் மாதிரி நமக்கு ஒரு ஹால் கிடைச்சு அந்த ஹாலை போய் நம்ம புக் பண்ணோம். முக்கியமாக கிருஷ்ணசாமி திருமண மண்டபத்துக்கும் நம்ம thanks சொல்லணும். ஏன்னா நம்ம நாளைக்கு மேடையில் பேச போற விஷயத்தை நான் இங்கேயே சொல்லிடுறேன். ஏன்னா அத்தனை ஹால்ஸ் நம்ம அப்ரோச் பண்ணோம், எந்த ஹால்லையும் கொடுக்கல. எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்னன்னா சனாதன தமிழர் சங்கம். அவங்க என்ன ஈவெண்ட்னே கேட்கறதுக்கு முற்படலை. ஓகே, அது அது என்னன்னே தெரிஞ்சுக்கவே முற்படல. சரி ஓகே, எப்போதுமே டிபிக்கலி சொல்லுவாங்க இந்த மாதிரியான ஈவெண்ட்னாலே சபால நடத்திடுவாங்க அப்படின்னா அந்த சபாக்கள் எல்லாமே புக் ஆயிருந்தது. ஓகே, நம்ம லாஸ்ட் மினிட்ல போயிட்டு கேட்கும்பொழுது அவங்க எல்லாமே ஒரு மாசத்துக்கு முன்னாடி 2 மாசத்துக்கு முன்னாடி புக் பண்ணியிருந்தாங்க. டேட்ஸை மாற்ற சொன்னாங்க. டேட்டை மாற்றும் பொழுது பார்த்தா அவங்களுக்கு சீசன் கச்சேரி ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி பல்வேறு இடர்பாடுகளுக்கு நடுவில் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதுதான் டேட், இந்த டேட்டுக்கு அவைலபிலிட்டி இருக்கு, ஆனால் ஆஃப் டே இருக்கு, 11 மணிக்கு முடிச்சுக்கிறீங்களா 1 மணிக்கு முடிச்சுக்கிறீங்களாங்கிற பொழுது எனக்கு போன தடவை இந்த ஈவெண்ட் நடத்தும் பொழுது எனக்கு என்ன ஒரு இது இருந்ததுன்னா, it was a very long event. நம்ம மதியம் வரைக்கும் தான் கமிட் பண்ணோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா 3-3:30 மணி வரைக்கும் போயிடுச்சு. இந்த முறை பிளானிங்கே நம்ம ஃபுல் டே பண்ணிப்போம். முழு நாள் அந்த ஈவெண்ட்டை நடத்துறதுக்கு நமக்கு என்ன பொட்டன்ஷியலோ அதுக்கான தேவைகள் நம்ம செய்வோம். அதுக்கேற்ற மாதிரி இதை சுருக்கிட வேணாம்னு தோணுச்சு. ஸோ அதனால ஸ்பீக்கர்ஸ் எல்லாருக்குமே நல்ல தாராளமான டைம் கொடுத்து ஒரு 30 minutes, 45 minutes, 1 hour அந்த மாதிரிலாம் டைம் ஸ்லாட்ஸ் கொடுத்து ஒவ்வொருத்தவங்க வந்து பேசக்கூடிய உரையும் ரொம்ப ஒரு முக்கியமான உரையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தியல்ல தான் நம்ம இது எல்லாத்தையுமே டிசைன் பண்ணோம். ஸோ அப்படிதான் அந்த கிருஷ்ணசாமி திருமண மண்டபம் ஒத்துக்கிட்டாங்க. ஓகே, ஸோ நாங்கள் பண்றோம், நீங்க போலீஸ் பர்மிஷன் மட்டும் வாங்கிடுங்க அப்படின்னு. அப்புறம் பர்மிஷனுக்கு போனோம். அப்புறம் பர்மிஷனில் நடந்த கூத்து எல்லாத்தையும் நேற்று ராமசாமி மெய்யப்பன் நம்மளுடைய வழக்கறிஞர் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த ப்ராசஸ்ல வந்து இந்த இடத்துக்கான இந்த பெர்மிஷன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச உடனே அதுல பல பேர் என் கூட உறுதுணையா நின்னாங்க. அதுல மிக முக்கியமான நபர்கள் யாருன்னா bjpயினுடைய கமலாலயம் இருக்கு இல்லையா, தலைமை அலுவலகம், அதனுடைய செக்ரட்டரியா இருக்க சந்திரன் சார். ஸோ அவர் வந்து என்னன்னா த்ரூ அவுட்டா இந்த ப்ராசஸ்ல யார் யார்கிட்ட பேசணும், இங்கே போயிட்டு லெட்டர் கொடுங்க, அங்கே போயிட்டு லெட்டர் கொடுங்கன்னு கைட் பண்ணிட்டே இருந்தாரு. ஆன் கிரவுண்ட்ல என் கூடவே வந்து இருந்தது உமா ஆனந்தன். ஓகே, மாமன்ற கவுன்சிலரா இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, ஒரே கவுன்சிலர், பெண் கவுன்சிலர். ஸோ அவங்க என் கூடவே ஒவ்வொரு தடவையும் ஸ்டேஷனுக்கு வந்து என் கூடவே உட்காந்து, சார் நீங்கள் பர்மிஷன் ஏன் கொடுக்காம டிலே பண்றீங்க, இல்லை என்ன ஏதுன்னு கேட்டு ரொம்ப கார்டியலா, ஓகே, ஒரு சண்டை போடாம, ஒரு ரஃப் அண்ட் டஃபா இல்லாம, அதே நேரத்தில் அந்த அதிகாரிகள் கிட்ட நம்ம தரப்பு நியாயம் என்னங்கிறத சொல்லி she was assisting us. And அதே மாதிரி கடைசியாக ராமசாமி மெய்யப்பன் அவர்லாம் வந்து நமக்கு வந்து எந்த விதத்திலும் அவருக்கும் நமக்கு எந்த விதமான கனெக்டும் கிடையாது. நிறைய பேர் நினைச்சுப்பாங்க நமக்காக வாதாடுறாரு அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம அவருக்கு ஃபீஸ்னு ஒரு ரூபா கொடுத்தது கிடையாது. ஆனால் அவர் வந்து நம்மளுடைய pesu tamizha pesu தொடர்பாக எந்த ஒரு லீகல் இஷ்யூ வந்தாலும் ரொம்ப உரிமையோடு நம்ம அவர் கதவை தட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து அதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்காரு. தொடர்ச்சியாக பல இன்சிடென்ட்ஸ் அதில் சொல்லலாம். குறிப்பாக இது தொடர்பாக கடைசியாக நானும் அவரும் தான் போயிட்டு தேர்ஸ்டே அன்னைக்கு நைட் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனரை போய் பார்த்தோம். திரு விஜயன் அவர்களை சந்திச்சு நாங்கள் எங்களுடைய தரப்பை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம். சார் இதுதான் சார் ஈவெண்ட், இதுதான் ஈவெண்ட்னு. அப்போ ஒரு அண்டர்டேக்கிங் லெட்டரும் கேட்டாங்க. அந்த அண்டர்டேக்கிங் லெட்டரையும் நாங்கள் கொடுத்துட்டோம். ஓகே, ஸோ அந்த அண்டர்டேக்கிங் லெட்டருங்கிறது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேச மாட்டோம், மாற்று மதத்தினரை இழிவுபடுத்தி பேச மாட்டோம், அதே மாதிரி தனிப்பட்ட ஒரு அரசியல் தலைவரை தாக்கியோ விமர்சிச்சோ பேச மாட்டோம், தரம் தாழ்ந்து பேச மாட்டோம் அப்படின்னு. ஸோ அப்போ என்ன டிஸ்கஷன் வந்துன்னா, அரசியல் தலைவரை தாக்கி தரம் தாழ்த்தி தான் பேச மாட்டீங்கன்னா அப்படின்னா அரசியல் பேசுவீங்களா அப்படின்னாங்க. அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க அரசியல் அமைப்பு சொல்லவே இல்லை. ஒரு க்ளோஸ் டோர் ஈவெண்ட்ல என்ன வேணாலும் பேசலாம். ஓகே, ஸோ என்ன வேணாலும் பேசலாங்கிற பொழுது அதுல அரசியலும் அடக்கம். ஸோ அரசியல் பேசக்கூடாதுங்கிறது தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய அரசியல், ஆபத்தான அரசியல் அது. ஸோ அப்ப அரசியல் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. நான் அதை எழுதி கொடுக்க முடியாதுங்கிறதுல நான் ரொம்ப தெளிவா இருந்தேன். அதனால நான் என்ன எழுதி கொடுத்தேன்னா, எந்த ஒரு அரசியல் தலைவரையும் தரம் தாழ்ந்து விமர்சிக்க மாட்டோம் அப்படின்னு தான் எழுதி கொடுத்தேன். ஏன்னா நம்ம வந்து HRNC பத்தி நம்ம நாளைக்கு கண்டிப்பா பேசுவோம், HRNC நடக்கக்கூடிய அட்டூழியங்கள் பத்தி பேசுவோம். அப்படி பேசும்பொழுது கண்டிப்பாக அங்க வந்து அரசியல் என்பது இருக்கும் தான். சனாதனத்தினுடைய வேர் என்னங்கிறத பத்தி பேசுறோம். சனாதனத்தினுடைய வேர் கோவில்கள்னு பேசும்போது அது அரசியலாக தான் தெரியும். யோகி மாடல் அப்படின்னு சொல்லி நம்ம பேச போறோம். சாந்தனு குப்தா தான் பேசுறாரு. சோ அப்ப திராவிட மாடல்னு பேசிட்டு இருக்க தமிழ்நாட்டுல யோகி மாடல் உண்மையாகவே என்ன பண்ணிருக்குங்கிறத ஒருத்தர் வந்து பேச போறாரு. சோ ஆமா, அப்கோர்ஸ் இறையாண்மைக்கு எதிராக நாங்க பேச மாட்டோம், இந்திய இறையாண்மைக்கு எதிராக நாங்க பேச மாட்டோங்கிறது எங்களுக்கு தெரியுது.
கண்டிப்பா இறையாண்மைக்கு எதிராக பேச மாட்டோம். அதான் அதுதான் சொல்றோம். அதான் சொல்றேன்.
ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, பிடி தியாகராயர் ஹால்ல நீங்க இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த காஷ்மீர் ஃபைல்ஸினுடைய உண்மையான பக்கம்னு சொல்லி நடத்துனாங்க இல்லையா, அதுல இந்திய இறையாண்மைக்கு எதிராக என்ன பேசினாங்கிறது ரெக்கார்டிங்ஸ் இருந்ததுன்னா இன்டெலிஜென்ஸ் தயவு செஞ்சு அதை போட்டு பார்க்கணும். ஓகே, பாரத பிரதமரை இழிவுபடுத்தி பாரத பிரதமரை வந்து ஒரு சாத்தான் மாதிரி சித்தரிச்சு பேசக்கூடியவங்க எல்லாம் இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. சோசியல் மீடியால பேசுறான், மேடை போட்டு பேசுறான், அவனையெல்லாம் விட்டுட்டு வேடிக்கை பாக்குறவங்க நம்ம கிட்ட ஓகே தேசியத்தையும் தெய்வீகத்தையும் நம்மளுடைய இரு கண்கள்னு சொல்லி இந்தியாவுடைய இறையாண்மையை வலியுறுத்தி வலியுறுத்தி இந்தியாங்கிறது ஒரு நாடு, ஒரு ஒற்றுமை இருக்கணும், இங்க வந்து எல்லா மக்களும் ஒன்னா இருக்கணும்னு பேசக்கூடிய நம்மள இதே இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேச மாட்டோம்னு எழுதி கொடுக்க சொன்னாங்க. நான் அதையும் எழுதி கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு பிறகுதான் நான் ராமு நானும் பேசிட்டு இருந்தோம். ஸோ பிரதர், நாளைக்கு இருக்கிறது நமக்கு ஒரு நாள் தான், கிட்டத்தட்ட ஒரு வாரமா நம்மளை ட்ராக் பண்ணிட்டாங்க. டிசியை நம்மளால பார்க்கவே முடியல. ஏசி ரொம்ப நல்லவர், ஆனா அவருடைய சூழலை அவர் சொல்றாரு என்னன்னா, பெர்மிஷன் கொடுக்கணும்னா எனக்கு உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து பெர்மிஷன் வரணும். அண்ட் அது மட்டும் இல்ல, கமிஷனர் ஆஃபீஸ்ல வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து இந்த இதுக்கு இன்வைட்டுக்கு வந்து ஓகே கொடுக்கலாமா இல்லையான்னு அவங்க ஒரு டிஸ்கஷன்ல இருக்காங்கன்னு சொல்றாரு. அவர் அவருடைய சூழல் சொல்றாரு. இன்ஸ்பெக்டரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சார் கோஹெட்னா நான் கொடுத்துருவேன் சார், ஜஸ்ட் எல்லாரும் ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நான் தனிச்சையா முடிவெடுக்க முடியாது, எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றோம் சார், எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷன் இல்லைன்ட்டாரு. ஸோ இப்படி எல்லாரும் அப்ஜெக்ஷன் இல்லைன்னு சொல்லும்போது எங்க இருந்து இங்க வருது? சி இப்போ நானும் தடுக்கல, நீயும் தடுக்கல, ஆனா யாரோ ஒரு கை இங்க இருந்து தடுத்துட்டு இருக்குன்னா அந்த கை எங்க இருக்குதுன்னு தெரியணும்ல. ஸோ அந்த கையை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோர்ட் படியை நாடுறதுன்னு முடிவு பண்ணோம். ராம் கிட்ட சொன்னா நீங்க நைட்டோட நைட்டா நீங்க டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணுங்க, மறுநாள் காலைல ஒரு ரிட்டு போட்டுடலாமா அப்படின்னு கேட்டேன். யோசிக்கவே இல்லை. சரி பிரதர் நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் டி நகர்ல இருந்து நான் என்னுடைய வீட்டுக்கு வரதுக்குள்ளாருமே அந்த பெட்டிஷனை ரெடி பண்ணிட்டாரு. ஸோ ரெடி பண்ணி அதுக்கு பிறகு மறுநாள் காலையில நான் போயிட்டு அந்த டாக்குமெண்ட்லாம் சைன் பண்ணி ஆஃபீஸ்லேருந்து அந்த டாக்குமெண்ட்ஸை கொண்டுட்டு போயிட்டு நம்ம ஹைகோர்ட்ல தாக்கல் பண்ணி நம்ம கேஸ் வந்து லிஸ்டிங் ஆயிடுச்சு. ஸோ மதியம் ஒரு 2:15 வந்து என்னை கூப்பிட்டாரு. ஜட்ஜ் வந்து இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்து விசாரிச்சு நான் வந்து தீர்ப்பு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, ஏன்னா பர்மிஷன் கொடுக்கறதுங்கிறது போலீஸுடைய வேலை. ஸோ போலீஸே பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, அமிக்கபிளா உங்களுக்குள்ளாரே முடிஞ்சிச்சுன்னா இதை விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லும்பொழுது அங்கிருந்து அரசு வழக்கறிஞர்லேருந்து அடுத்த அந்த கருத்து கமிஷனர் ஆஃபீஸ் போகுது, அடுத்தது அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வருது. அப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து என்னுடைய லைனுக்கே வந்தார். அப்புறம் சொன்னார், சார் இந்த மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான் சார் வெயிட் பண்ணோம். ரெண்டாவது எங்களுக்கு இந்த ஈவெண்ட்ல பேசக்கூடியவங்களை பற்றிலாம் எங்களுக்கு பெரிய அவேர்னஸ் கிடையாது. ஸோ என் கிருஷ்ண ஜெயநாதன்னா யாரு, டிஆர் ரமேஷ்னா யாரு, ஷவுன் பரிகார்னா யாரு, சிந்துஜானா யாரு, அவங்க எதை பத்தி பேச போறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சார் நாங்கள் டிலே பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டாவது டிசியோட அவைலபிலிட்டி இல்லாதனால தான் டிலே ஆச்சு, மற்றபடி எங்களுக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இல்லை. ஸோ அதனால எங்களுடைய கன்சென்ட்டை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ ஒரு வழியாக நேற்று மாலை தான் வந்து நம்ம அதுக்கு பிறகு கோர்ட்லேயும் தகவலை சொல்லிட்டோம். நம்மளுடைய வழக்கறிஞர் ராம் மற்றும் அவருடைய டீம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை ஜட்ஜ் கிட்ட சொல்லி நீதியரசர் வந்து அந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுக்காமலே முடிச்சு வச்சிட்டாரு. ஓகே, ஏன்னா because out of the court settlement ஹேப்பன்ங்கிற மாதிரி கோர்ட்டுக்கு வெளியிலேயே பிரச்சனையை சுமூகமாக பேசி முடிச்சுட்டாங்க. ஸோ காவல்துறை தரப்பிலிருந்து ஈவெண்ட் நடத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஸோ இப்படி தான் இந்த ஈவெண்ட்டுக்கான ஒட்டுமொத்த பர்மிஷன் ப்ராசஸும் நடந்தது. ஸோ இது வந்து நமக்கே வந்து ஒரு ஐ ஓப்பனராக இருந்தது. என்னன்னா நம்ம சனாதன தமிழர் சங்கமம்னு எடுத்துட்டு போறதுதான் பிரச்சனை. ஏன்னா சாந்தனு குப்தா தெரியாதவங்களுக்கு சனாதனம்னா தெரியுது, கரெக்ட் தானே? சனாதனம்ங்கிற வார்த்தை மேல நடந்த அந்த ஒரு டிபேட் இருக்குல்ல, அது வந்து எல்லாருடைய மனசுக்குள்ளாரையும் ஒவ்வொரு விதமா புரிஞ்சு வச்சிருக்காங்க அந்த சனாதனம்ங்கிற வார்த்தையை.
கண்டிப்பா.
ஓகே, ஸோ நிறைய பேர் அதை தப்பா தான் புரிஞ்சு வச்சிருக்காங்க. அது என்னால் உணர முடிஞ்சது. இந்த ப்ராசஸ்ல என்னால் என்ன உணர முடிஞ்சதுன்னா பல பேருக்கு அதை பத்தின ஐடியாவே இல்லைன்னு எனக்கு உணர முடிஞ்சது. அப்பதான் நான் என்ன தெளிவா ஒரு முடிவுக்கு வந்தேன்னா, ஸோ இதை நம்ம நடத்தி தான் ஆகணும், இதே பேர்ல தான் நடத்தணும், இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த பிரச்சனைகளை தாண்டி இதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் வசிக்கிறாங்களோ, எங்கெங்கெல்லாம் இந்துக்கள் வசிக்கிறாங்களோ, எங்கெங்கெல்லாம் sanatana dharma தான் என்னுடைய வாழ்வியல் நெறின்னு மக்கள் நம்புறாங்களோ அந்த ஊர்ல எல்லாம் இந்த ஈவெண்ட்டை நடத்தணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து தான் சரி இதை நடத்தியே தீரணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு நகர்ந்தோம். ஸோ இப்போ ஈவெண்ட் நாளைக்கு காலையில நடக்க இருக்குது.
எவ்வளோ பேர் வந்து எதிர்பார்க்கலாம்?
ஆக்சுவலி அந்த ஹாலோட கெப்பாசிட்டி வந்து 500 to 600. Okay, நம்ம வந்து காலை ஒரு 9, 9:30 மணிக்குள்ளார அதிகபட்சமா நான் சொல்றது அந்த ஹால் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆயிடும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அது போக கீழே டைனிங் ஹால்லையும் டிவிஸ் இருக்கு. ஸோ மேலே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை கீழே ரிலே பண்ண முடியும். ஒருவேளை எக்ஸஸா யாராவது வந்தாங்கன்னா அவங்களை டைனிங் ஹாலில் அகாமடேட் பண்ணலாங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.
பட் குறைந்தபட்சமா ஒரு லிமிட் சொல்லுவோம்ல, அதாவது 200 பேருக்கு கம்மியா வர மாட்டாங்க, 1000 பேருக்கு அதிகமா வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ 8:44க்கு கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமா,
இது அரசியல் கூட்டம் மாதிரி கரெக்ட் அப்படின்ட்டு 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுமா அப்படின்லாம் நான் சந்தேகம் இருக்குல்ல.
இல்ல இல்ல உனக்கே தெரியும் இல்லையா?
போன வருஷம் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஆமா, 8:44க்கு யார் வந்தாலும் வரலைனாலும் ஸோ அதுக்கான சாத்தியமே இல்லை. எல்லோரும் வந்திருப்பாங்க. அந்த 8:44க்கு ஈவெண்ட் தொடங்கிடும். இன்னும் சொல்ல போனால் 8:30க்கே நம்ம வந்து we will have some நம்மளுடைய தமிழ் தாய் வாழ்த்துல தொடங்கி அதற்கு பிறகு வந்து பார்த்தேன் அப்படின்னா ஒரு ஒரு கர்நாடக இசை கச்சேரி. பட் கர்நாடக இசைனா உடனே அது கர்நாடக இசைன்னு இல்லை, இங்கே இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு தமிழ் கீர்த்தனை பாடல்களை பாடுவதற்கு லாஸ்ட் இயர் பர்ஃபார்ம் பண்ண பிரீத்தி, நான் என்னுடைய நெருங்கிய நண்பனுடைய தங்க, ஸோ அவங்க தான் பாடுறாங்க. ஸோ அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இன்னொரு நெருங்கிய தோழி அருண்யா, அவங்களுடைய மகள் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுவாமி பிரம்மயோகானந்தா அவர்கள் வந்து ஸ்டேஜ்க்கு வந்து அவங்களுக்கு எல்லாம் பிளஸ் பண்ணிட்டு இந்த ஈவெண்ட்டையும் ஒரு பக்தி கீர்த்தனையோடு அவர் தொடங்கி வைக்கிறார், ஒரு பக்தி பஜனையோடு அவர் தொடங்கி வைக்கிறார். தொடங்கி வச்சு அவர் உரையை நிகழ்த்தி முடிக்கிறாரு. ஒரு 9:30 மணிக்கெல்லாம் அவர் கிளம்பிடுறாரு. ஏன்னா அவருக்கு வந்து அடுத்த ஈவெண்ட் இருக்கு. அவர் வந்து சென்னை வெஸ்ட் மாம்பலம்ல இருக்கக்கூடிய சங்கரமடத்தில் வந்து அவர் வந்து வகுப்புகள் எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அதனால ஒரு 9:30க்கு அவர் கிளம்பிடுவார். 9:30லேருந்து ஈவெண்ட் அப்படியே ஃப்ளோவாக ஆரம்பிக்கும். அடுத்து சிந்துஜா பேசுவாங்க. சிந்துஜாக்கு அடுத்தது ஒவ்வொரு ஸ்பீக்கர்ஸாக பேசுறாங்க. 1 மணிக்கு பிரேக்கு. ஸோ 1 to ஒரு 1:45 வரைக்கும் லஞ்ச் பிரேக் இருக்கும். மறுபடியும் ஒரு 1:45க்கு மறுபடியும் ஈவெண்ட் தொடங்கி மாலை ஒரு 4:30 மணிக்கு முடியும் அப்படிங்கிறது இப்போதைக்கு இருக்கக்கூடிய டென்டேட்டிவான ஸ்கெடியூல். இதுல 2 விருதுகள் வழங்குறோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். shagun parihar உக்கு வந்து நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா பட்டுப்புடவை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே பட்டுப்புடவை தான் விருதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட்டுப்புடவைங்கிறது நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஒரு அன்பின் வெளிப்பாடு. ஓகே, ஸோ அதுவும் சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேர் வந்து இந்த பட்டுப்புடவைக்காக ஃபோன் பண்ணாங்க. ஒருத்தர் பட்டுப்புடவையே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. இன்னொரு ஸ்பான்சர் காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி சில்க்ஸ் வந்து அவங்க வந்து ஒரு சில்க் சாரி கொடுக்குறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அவங்களுக்கு சில்க் சாரி நான் வாங்கி கொடுக்குறேன், நான் வாங்கி கொடுக்குறேன்னு எத்தனை பேர் நாளைக்கு பட்டுப்புடவையோட அங்கே வர போறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் அவங்களுக்கான புடவைகள் வாங்கப்பட்டு விட்டுருச்சு. So it's ready. So அவங்களுக்கு வந்து ஹோப் ஆஃப் பாரத், இந்தியாவின் நம்பிக்கை, பாரதத்தின் நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விருதை வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி மதியம் நடக்கிற செஷன்ல வந்து ஹிந்து தர்ம போராளி ஹெச் ராஜா அவர்களுக்கு வந்து சனாதன சமரன் அப்படிங்கிற ஒரு விருது, ஒரு அடைமொழியும் கொடுத்து சனாதன பெருந்தமிழர் விருது அவருக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த ரெண்டுமே வந்து காலையில ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்கு, மதியம் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்கு. இதற்கு இடைப்பட்ட அந்த காலத்துல தான் வந்து மற்றவர்கள் எல்லோருமே பேசுறாங்க. ஸோ இப்படிதான் நம்ம அந்த ஈவெண்ட்டை டிசைன் பண்ணியிருக்கோம். இன்விடேஷன்ல இருக்கக்கூடிய எல்லாரும் வராங்க. 8:30க்கெல்லாம் அங்கே ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ 8:44க்கு அஃபிஷியலா ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆயிடும். அஃபிஷியல் ஈவெண்ட் ஸ்டார்ட்ஸ்ங்கிறது நான் சொல்றது சுவாமி பிரம்ம யோகானந்தாவுடைய அந்த ஆசிகள்ல தொடங்கி அவருடைய உரையில ஆரம்பிச்சிடும். ஸோ 8:45ல இருந்து 4:30 வரைக்கும் தொடர்ச்சியாக அங்கே நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ நிறைய ஸ்டால்ஸ் போடுறாங்க. நிறைய நமக்கு இந்த நிகழ்வுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய விளம்பரதாரர்கள் நிறைய பேர் வந்து ஸ்டால்ஸ் போடுறாங்க. நிறைய NGOs, அப்புறம் வந்து நிறைய தர்ம காரியங்கள் பண்றவங்க எல்லாம் அவங்களுடைய ஸ்டால்ஸ் போடணும்னு கேட்டாங்க. ஆலயம் காப்போம், அப்புறம் காஞ்சி மடம் தொடர்பாக ஒருத்தர் நிறைய சேவை செய்துட்டு இருக்காரு, அவர் வந்து ஒரு ஸ்டால் போடணும்னு கேட்டாரு. இந்த மாதிரி நிறைய வந்து ஸ்டால்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். கமர்ஷியல் ஸ்டால்ஸை விட இந்த மாதிரியான காம்ப்ளிமெண்டரி ஸ்டால்ஸ் தான் நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். இது இல்லாம வந்து அங்க நம்ம ஸ்டேஜுக்கு பக்கத்துலேயே வந்து அந்த ஹால்குள்ளார ஒரு பகுதியில வந்து நம்ம வந்து ஃபவுண்டேஷனுக்காக நம்மளுடைய ஆன்டிக்ஸ் எல்லாம் செல் பண்றோம் இல்லையா, அது தொடர்பாக நிறைய வந்து கிளாக்ஸை வந்து நம்ம அங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ அதை விருப்பப்படுறவங்க அங்கே வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். காலையில் நம்ம உள்ளார வரும்பொழுதே we will give water bottle and whatever the necessary things. உள்ளார நீங்கள் வரும்பொழுது என்ன கொடுக்கணுமோ அதை நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் அதற்கு பிறகு உள்ளுக்குள்ளார காஃபி கவுண்டர் இருக்குது. ஸோ காஃபி கவுண்டரில் அவங்க காஃபி குடிச்சிக்கலாம். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதியம் லஞ்ச் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்னது தான். ஸோ மதியம் எல்லோருக்கும் அங்கே சைவ சாப்பாடு இருக்குது. ஸோ மதியம் லஞ்சை முடிச்சுட்டு திரும்ப அவங்க ஈவெண்ட்டை முடிச்சுட்டு அவங்க கிளம்பும்போது they will have another coffee and பத்திரமா அவங்க வீட்டுக்கு போகலாம். ஸோ இது வரைக்குமான எல்லா ஏற்பாடுகளும் தெளிவாக அங்கே கிளியராக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு டீம் ரெடியாக இருக்கு.
மீட்டிங் முடிஞ்ச பிறகு, இந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு மீண்டும் ஒரு முறை எப்படி நடந்தது இந்த கூட்டம் அப்படின்றத குறித்து பேசுவோம். உங்களுடைய அழைப்பு திரும்ப ஒரு தடவை மக்களை வந்து அழைச்சிருங்க.
கண்டிப்பாக. ஸோ நாளைக்கு காலையில் சரியாக 8:30 மணிக்கெல்லாம் சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய ஹிந்தி பிரச்சார சபா சாலை, ஆல்மோஸ்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அவர்களுடைய வீட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் சவுத் போக் ரோடும் இந்த ஹிந்தி பிரச்சார சபா சாலையும் கனெக்ட் ஆகக்கூடிய இடம்னு கூட சொல்லலாம். கிருஷ்ணசாமி கல்யாண மண்டபம்னா அங்கே தெரியாதவங்களே கிடையாது. ஸோ அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா யார் வேணாலும் சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் யார்கிட்ட கேட்டிங்கனாலும் அவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெஸ்ட் மாம்பலம் டி நகர் ஸ்டேஷனில் நீங்கள் இறங்குனீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் மூலமாக வரவங்க வரலாம். அதே மாதிரி மெட்ரோவில் வரக்கூடியவங்க தேனாம்பேட்டா ஸ்டேஷனில் இறங்குனீங்க அப்படின்னா அங்கிருந்து நீங்கள் ஈஸியாக இந்த லொக்கேஷனுக்கு வந்துட முடியும். ஸோ உள்ளுக்குள்ளார பார்த்தீங்கன்னா லிமிட்டட் கார் பார்க்கிங் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஸ்லாட் தான் இருக்குதுங்கிறதுனால தான் கூடுமான வரை அது எல்லாமே வந்து வரக்கூடிய விருந்தினர்களுக்கான பார்க்கிங்க்கு தான் அது வந்து சரியா இருக்குங்கிறதுனால தான் சொன்னோம். நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரோட்ஸ் எல்லாமே ரொம்ப வைட் ரோட்ஸ் தான். ஸோ சண்டேங்கிறதுனால எங்கே பார்க்கிங் ஜோன் இருக்கோ அங்கே பார்த்து உங்களுடைய கார்ஸை நிறுத்திட்டு, நோ பார்க்கிங் ஜோனில் நிறுத்தாதீங்க. தயவு செஞ்சு பார்க்கிங் ஜோனில் நிறுத்திட்டு நீங்கள் அந்த ஹாலுக்கு வரலாம். கூடுமான வரை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டே யூட்டிலைஸ் பண்ணுங்க. ஆட்டோ அல்லது பேருந்து, நான் சொல்கிற மாதிரி மெட்ரோ, எலக்ட்ரிக் ட்ரெயின், இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஈவெண்ட்டில் உங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதற்காக, உங்களுடைய சந்தேகங்களை போக்குவதற்காக பேசு தமிழா பேசோட டீம் வந்து ஒயிட் ஷர்ட்ல pesu tamizha pesu லோகோவோட இருப்பாங்க. அது போக எங்களுடைய வாலண்டியர்ஸும் அங்கே இருப்பாங்க. அவங்க கழுத்தில் வாலண்டியருங்கிற ஒரு டேகோட அங்கே இருப்பாங்க. ஸோ அவங்களும் உங்களுக்கு அங்கே தேவையான உதவிகள் செய்வாங்க. அண்ட் இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு என்ட்ரன்ஸ்லையுமே லிஃப்ட் இருக்கு. ஸோ அதனால வயதானவர்கள் எப்படி நம்ம மேலே கிளைம் பண்ணி வர்றது கஷ்டமா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக அந்த லிஃப்ட்ல நீங்கள் வந்துட முடியும். ஈவன் வீல் சேர் ஆக்சசிபிலிட்டி கூட இருக்கு. வீல் சேருக்கு வந்து நான் சொன்ன மாதிரி வீல் சேருக்கான ஒரு தனி பாதை இல்லைனாலும் லிஃப்ட் மூலமா நீங்கள் மேலே வந்துடலாம். ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆல்மோஸ்ட் what say ஒரு பிளெயின் ஃப்ளோர் தான். ஸோ மிகப்பெரிய ஏற்ற இறக்கங்கள்லாம் இல்லை. ஸோ அதனால எல்லா விதமான சௌகரியங்களும் அங்கு உங்களுக்கு கூடுமான வரை எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஈவெண்ட்டுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் இந்த உலகத்தினுடைய பல மூலைகளிலிருந்தும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்குமே நன்றி. ஏன்னா நிறைய பேர் எங்க இருந்தோ ஃபோன் பண்ணி இது உங்களோட ஈவெண்ட்டாக நினைச்சு நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணுமா, இல்லை நான் வரட்டுமா, வாலண்டியர் பண்ணட்டுமா, என்ன பண்ணணும், காஃபி அரேஞ்ச் ஆயிடுச்சா, வேற ஏதாவது பண்ணுமா, ஃபுட் அரேஞ்ச் ஆயிடுச்சான்னு இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களா கேட்டு கேட்டு பண்றீங்க. உங்க எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றி. நாளைய இந்த நிகழ்வு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுன்னு கூட சொல்லலாம். சனாதன தர்மத்துக்காக தமிழ்நாட்டிலிருந்து சமரசம் இல்லாமல் ஒரு குரல் தொடர்ந்து ஒலிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை நாளைக்கு நீங்க அங்க திரள போற அந்த மக்கள், அந்த கூட்டம் தான் எல்லோருக்கும் கொடுக்க போகுது. ஸோ அதனால கண்டிப்பா குடும்பத்தோடு வந்திருந்து நாளைய நிகழ்வை எல்லோரும் சிறப்பிச்சு கொடுக்கணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். மறந்துடாதீங்க, நாளை காலையில சரியா 8:30 மணிக்கெல்லாம் டி நகர்ல கிருஷ்ணசாமி திருமண மண்டபத்துல உங்க எல்லோரையும் சந்திக்கிறதுக்கு pesu tamizha pesu டீம் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோம்.